பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒரு பெரிய நன்மையை ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். நன்மையான எந்த வீவும் எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரலோகத்திலிருந்து உண்டாகி ஜோதி பிதாவில் இறங்கி வருகிறது. உங்களுக்கு எந்த நன்மையாக இருந்தாலும் பரலோகத்திலிருந்து தான் இறங்கி வரும். எந்த நன்மையாக இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையிலே நன்மையான ஈவுகளை பூரணமான வரத்தை பரலோகத்திலிருந்து ஜோதி பிதாவில் இறங்கி வர செய்து உங்களை ஆசீர்வதி. இன்றைய வார்த்தையை நாம் தியானிப்போம். வாசிக்கலாம். யாக்கோபு நாலு எட்டு வாசிக்க.
தேவனிடத்தில் சேருங்கள்,
நாம யார்கிட்ட சேரணும்? தேவனிடத்தில் சேருங்கள்,
அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார்.
அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேர்வார்.
பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள்.
பாவிகளே, கைகளை சுத்திகரிங்க.
இருமனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
இருமனம் உள்ளவர்களே, இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். இருதயத்தை பரிசுத்தமாக்குங்க, கைகளை சுத்திகரிங்க. தேவனிடத்துல சேருங்கிறார். நம்ம பரிசுத்தமாக வாழணும், தேவனிடத்துல சேருங்க. யாரோட சேருங்களோ அவங்க புத்தி தானே வரும். நம்ம பிள்ளைகளை கொஞ்ச நேரம் வெளியில் விளையாட விடுங்க. வெளியில் எந்த பிள்ளை என்ன பேசுதோ அதே வார்த்தை நம்ம பிள்ளை பேச ஆரம்பிச்சிடும். இப்போ சொல்லுவாங்க, திருடனோட ஒத்து போனால் அந்த புத்தி தானே. நீ திருடாட்டாலும் பார்க்குறவங்க உன்னை திருடனாத்தான் நினைப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் யாரோட சேர்றீங்களோ அவங்கள வந்து பாரி தான், அவங்கள போல தான் உங்களையும் பார்ப்பாங்க. நீங்கள் ஆண்டவரிடத்தில் சேர்ந்தீங்கன்னா அவரை போல உங்களை பார்ப்பாங்க. அவரிடத்துல நீங்கள் சேர்ந்தீங்கன்னா அவர் உங்களோடமா சேருவார். நான் யாரோட இருக்கிறேனோ அவங்க தானே என்னோட இருக்க முடியும். நான் ஆண்டவரோட இருந்தால் அவர் என்னோட இருப்பார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அடிமையாக போனாலும் கர்த்தரோட இருந்தான். அதனால தான் அவனால் பரிசுத்தமாக வாழ முடிஞ்சது. நான் ஒரு தேவனுடைய மனுஷன், இவ்வளோ பெரிய பொல்லாங்கு செய்ய மாட்டேன். தன் கைகளை சுத்திகரிச்சுக்கிட்டான், பரிசுத்தமாக வளர்த்துக்கிட்டான், தாழ்மைப்பட்டான். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, தானியேலோட கர்த்தர் இருந்தார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கர்த்தர் இருந்தார், யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், ஆபிரகாமோடு யாக்கோபோடு ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தார். அவங்கெல்லாம் ஆண்டவரோடு இருந்தாங்க. அவங்களோட கர்த்தர் இருக்கிறாரு. இந்த தேசம் சொல்லுது, பெலிஸ்தர் தேசம், நிச்சயமா கர்த்தர் மூடு இருக்கிறாருப்பா. உலகமே பார்க்குது, அந்த பெலிஸ்தர் தேசமே பார்க்குது, ஈசாக்கோட கர்த்தர் இருக்கிறாரு. ஆனால் அந்த மக்கள் சொல்றாங்க, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே, உமோட சமாதானத்துக்கு வாரோம். இந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளைகளே, இந்த கைகளை சுத்திகரிங்கப்பா, ஆண்டவரோட சேருங்கப்பா, அவரோட சேருங்க, அவர் உங்களோட சேருவார்.
அவரோடு சேர்ந்து நடங்க, அவரோட சேர்ந்து பாடுங்க, அவரோட சேர்ந்து துதிங்க, அவரோட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, அவரோட சேர்ந்து நடங்க. அவரை போல அவர் என்னென்ன சொல்கிறாரோ அவரோட சேர்ந்து நடங்க. ஆராதனைக்கு வரும்போது அவரோடு சேர்ந்துருங்க, அவரோடு கை கோர்த்து ஆராதனை செய்யுங்க. அப்பா என் கூட வாங்க. தந்த இயேசுவோடு கூட எம்ஆர் சீசர் புலம்பிக்கிட்டே வந்தாங்க. ஆனாலும் இயேசு கூடவே நடந்து வந்தார். மாலை நேரம் அப்புறம் போகிறவர் காமிச்சார். அவங்க வீட்டில் வந்து தாங்க ராத்தங்கிட்டு போங்கன்னு கேட்டாங்க. இந்த பந்தி இருக்கும்போது அப்பத்தை பிட்ட போது அவருடைய கண்கள் திறந்தது, இயேசுவை அறிந்தார் என்றிருக்கு. அவங்களோட பயணித்த ஆண்டவரை இயேசு அவர் யார்? உயிர்த்தெழுந்த ஆண்டவரை அவங்கள் அறிய வேண்டும் என்று விரும்பினார். அவங்களோட சேர்ந்து நடந்து போனாங்க. பார்த்தீங்களா? ஆண்டவரோடு சேர்ந்து நடந்து போனாங்க. அப்போதான் ஆண்டவர் அவங்களோட பேசி முடிவில் இவங்க அவரோடு போனனால தான் அவரோடு சேர்ந்தாங்க. மகிமை ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, இந்த பரிசுத்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரோடு சேருங்க, அவர் நம்மோடு சேர்வார். ஆண்டவரோட உட்காருங்க, நான் அவரோட நம்மோட உட்காருவார். அவரோட நடங்க, நம்மோடு நடப்பார். அவரோட பேசுங்க, நம்மோடு பேசுவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.